ஆண்டவருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். அன்று வரைக்கும் சிலுவை மரம் என்பது சாபத்தின் சின்னமாக இருந்தது. அன்று வரைக்கும் சிலுவை மரத்தில் பாவிகளையும் துன்மார்க்கர்களையும் தண்டனை கொடுப்பதற்காக அது ஒரு சாப சின்னமாக, அவர்களை கொலை செய்கிற ஒரு மரமாக அது உபயோகப்படுத்தப்பட்டது. ஆனால் என் அருமைநாதர் இயேசு கிறிஸ்து என்று அந்த சிலுவை மரத்தில் அடிக்கப்பட்டாரோ, என்று அவர் தன்னை ஒப்பு கொடுத்தாரோ, அந்த நாளிலிருந்து சாபத்தின் சின்னமாயிருந்த சிலுவை மரம் அது ஒரு ஆசீர்வாதத்தின் சின்னமாக, அநேகரை அது ஆசீர்வாதத்துக்கு நேராக மாற்றுவதற்கு அது பிரயோஜனப்படுத்தப்பட்டது. பிரியமானவர்களே, கலாத்தியர் மூன்று பதிமூன்றில் இப்படி வாசிக்கிறோம், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். அன்பானவர்களே, சிலுவை மரத்தை மாற்றிவிட்டு அங்கே நம்மை நிறுத்துங்கள். நாம் நாம் சபிக்கப்பட வேண்டிய இடத்துல, நாம் சாபத்திற்குட்பட வேண்டிய இடத்துல, நாம் பாவத்திற்கு உட்பட வேண்டிய இடத்துல, நாம் அக்கிரமத்துக்கு உட்பட வேண்டிய இடத்துல நமக்காக அவர் சாபமானார், நமக்காக அவர் பாவமானார், நமக்காக அவர் அடிக்கப்பட்டார். நம்மை சிலுவை மரணத்தின் மூலமாக நம்மை அவர் மீட்டு கொண்டார். எத்தனை சந்தோஷம், எத்தனை ஆனந்தம்! நம்மை அந்த சாபத்திலிருந்து மீட்டெடுத்தது. எத்தனை ஆனந்தமான காரியம், நாம் சாபத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட்ட காரியம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, தேவனுடைய கிருபையிலே தொடர்ந்து நிலை நில்லுங்கள். நம்மை எங்கெல்லாம் மாற்றி நிறுத்தினார்களோ, நாம் எங்கெல்லாம் மாற்றி நிறுத்தப்பட்டோமோ, அங்கெல்லாம் நாம் ஒரு ஆசீர்வாதத்தின் சின்னமாக, நாம் ஒரு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக மாறுவதற்கு கல்வாரி சிலுவை மரணம் உதவியாயிருந்தது. ஆண்டவர் இயேசுவுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி தொடர்ந்து முன்னேறி செல்லுங்கள். தேவ கிருபை உங்களுடன் கூட இருப்பதாக. God bless you.